வணக்கம் அண்ணா.
எங்களுக்கு தீ காயம் ஃபுல்லாக பட்டுக்குது.
பாத்துட்டீங்களா?
மகாலட்சுமியில போய் பார்த்தாங்க. பார்த்துட்டு இப்போ போயிட்டு நாளைக்கு வர சொல்லிக்கிறாங்க.
கையில மட்டும்தான்.
கை
இல்ல ஒண்ணும் கஷ்டம் இருக்கும், வலி இருக்கும், அவ்வளவுதான். ஏன்னா தீக்காயம் நிறைய இருந்தா ரொம்ப கஷ்டப்பட வேண்டியதாயிடும்.
அங்கேயமா சொல்ற
இருமா ஏமா ஒண்ணும் சொல்லாதீங்க. சரி சரி சரி. ஓ அப்படியா? ஆச்சரியமா இருக்கு.
தண்ணி ஊற்றுறதெல்லாம் மைக் வச்சுருக்காங்க.
இல்லம்மா, எப்பவுமே கவனமா இருக்கணும். வெளியிலலாம் போய் வேலை செய்றீங்க, நிறைய விவரம் தெரிஞ்சிருக்கீங்க. நீங்களே வீட்டில் அது மாதிரி இருக்கலாமா? கொஞ்சம் கவனமா இருக்கணும் எப்பவுமே. வீட்டை விட்டு வெளியில போனாலே வீட்டில் என்னென்ன இருக்கு, எந்த லைட் ஆஃப் பண்ணணும், என்ன பண்ணணும், எந்த விளக்க குளிர வச்சுட்டு போகணும், அந்த மாதிரி வந்து நீங்களே அதெல்லாம் வந்துடும்.
கை எதை தூக்கு உச்சின்னு
அப்படியே. ஆனால் எந்த பிரச்சனையும் வராது. கொஞ்சம் கஷ்டம் இருக்கும், அவ்வளோதான். வலி இருக்குமே தவிர வேற எந்த பிரச்சனையும் இருக்காது. பார்த்துக்கலாம். வேற என்ன ஹெல்ப் பண்ண முடியும் இவங்களுக்குலாம் சொல்லிடுங்க. விஏஓக்கெல்லாம் சொல்லிட்டீங்களா? சொல்லி பார்த்துக்கலாம். ஓ, இது கீழே வீடா?
நான் பார்த்துக்கிறேங்கண்ணா.
அவங்க சொந்த இடம் வாடகை சொந்த இடம்.
கொஞ்சம்
சரி வா, போய் வா.
இல்ல மேல பறந்து போட வச்சிருந்தாங்கல்ல,
அது தெரியுது தெரியுது. அதான் அப்படியே அடிச்சிருக்கோம்.
மேல துணி வச்சிருக்கிறாங்க. கட்டில் மாதிரி தான் படுப்பாங்க. அது எரிஞ்ச உடனே மொத்தம் அதில் வந்து
உள்ள ஏதோ துணி இருக்குல்ல, அப்படியே பார்த்து மேற்கு பண்ணிட்டு
ஓவரால் டேமேஜ்.
அது என்ன, அதுதான் பீரோ. வேலைக்கு எங்கேயாவது போதா அவங்க பொண்ணு?
இதோ ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம் இரு.
கோயிலில் வேலை செய்கிறாங்க, அம்மா ஹோட்டலில் வேலை செய்கிறாங்க. அடிபட்டுச்சுன்னா
இப்போ இது யாரு அணைச்சதெல்லாம் எல்லாம் ஓரளவு கம்ப்ளீட்டா?
ஃபயர் இன்ஜின்.
இல்ல இல்ல இல்ல, இப்போ வேற எதுவும் இல்ல இல்ல இப்போதைக்கு.
எதுவும் இல்லை. ஊராளுங்க எல்லாம் வந்து அடிச்சாங்க. அதுக்குள்ள ஃபயர் இன்ஜின் வந்துச்சு. அவங்க வந்து உடனே இது பண்ணிட்டாங்க.
தல தல. இவர் எதுக்கு குறுக்க வராரு?
பண்ணிக்கலாம். வெளியில கொடுக்குற மாதிரி இருக்கு. அதாவது எதாவது பண்ணுவோம், இல்லை தேவைன்னா நம்ம மினிஸ்டர் சொல்ல பண்ணிக்கலாம். ஏன்னா இது மாதிரின்னா உடனே ஹெல்ப் பண்ணுவாங்க. யாருக்கு பேசணுமோ பேசுவார்.
ரொம்ப இல்லாதவங்க தான்.
கடவுள் உயிரை காப்பாத்தினா 1 லட்ச ரூபா வச்சிருந்தாப்பா. இப்பதான் எல்ஐசில இருந்து எடுத்துட்டு வந்து அதை எடுக்கதான் ஓடிக்குது.
அம்மா, கேஸ் கனெக்ஷன் எதுமா? இண்டனா பாரதா?
சரி, ஓகே.
கேஸ் கனெக்ஷன் இண்டனா? எந்த ஏஜென்சி? சந்திராவா? கிளைம் பண்ணணும். இன்சூரன்ஸ் எடுக்கணும். இல்லை, அந்த பில்லு ஓசி ஒன்று
அவன் பேர்ல வாங்கியிருப்பான், புக்கு வச்சிருப்பான் அவன்.
புக்கில் எடுத்து
புக்கு இருக்கு. நாளைக்கு நேரில் கூட சந்திரால வாங்கிட்டு
சந்திராவில் போயிட்டு பில்லு ஒன்றும் 3 மாதம் லாஸ்ட் எப்போ பில்லும்
இந்த மாசம் தான் வாங்கினாங்க. இன்னும் போனோம்.
அது வந்து இன்சூரன்ஸ்.
வீட்டில் என்ன வெயிட்டாக இருந்தா கூட இல்லை, பேங்க்ல போய் தரலாம். அவங்க எல்லாம் அவங்க வேலையை செய்வாங்க சொல்லியிருக்கேன். அதையும் தாண்டி இன்னொன்று பேசியிருக்கோம். உங்களுக்கு நல்லது நடந்தால் நடக்கும். கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க.
அவன் தான் ஃபோன் பண்ணான் கிஷோருக்கு இந்த மாதிரின்ட்டு.
ஆ.
சிவமா, சிவமா.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.